நம்ம முன்னாடி மாதிரி பழைய காலகட்டத்துல இருந்தோம்னா வச்சுக்கோங்களேன், ஒரு பிசினஸ்ல இருந்து அவ்வளோ நிறைய வந்து இப்ப இருக்கிற மாதிரி பாப்புலரா இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. படிக்கணும், கிராஜுவேஷன் முடிச்ச உடனே ஒரு வேலைக்கு போகணும், டாக்டர், இன்ஜினியர் இல்லைன்னா ஒரு கம்பெனி, I T company வேலைக்கு போறோம், அந்த ஒரு மைண்ட் செட்டோட இருந்தாங்க. இப்ப வந்து டிஜிட்டல் வேர்ல்டு, படிச்சு பிளஸ் டூ முடிச்சு படிச்சு வர்ற பிள்ளைங்களோ இல்லைன்னா வந்து டிகிரி முடிச்சு வர்றாங்க எல்லாருமே வந்து பிசினஸ்குள்ளதான் வர்றாங்க. எல்லாருமே சொந்த காலில் நிக்கணும், சொந்தமா பிசினஸ் பண்ணணும். யாருக்குமே வந்து வெளியே போய் ஒருத்தர்கிட்ட வேலை பார்க்கணும் அந்த ஒரு இன்ட்ரெஸ்டே வர மாட்டேங்குது. அமேசான் இதுன்ட்டு எல்லாருமே சொந்த பிசினஸ் தான் பண்றாங்க. நமக்கு முன்னாடி எல்லாம் வந்து எக்ஸ்போர்ட்டுங்க வந்து போட்டி இருக்காது. பையருக்கு வந்து ஒரு பத்து சாய்ஸ் இருக்குமா, அப்ப நம்ம வந்து நம்ம கொடுக்குற ரேட் அவருக்கு அந்த பத்து சாய்ஸ்ல ஏதாவது ஒரு ரேட்டு பிடிச்சு போச்சு நம்ம வாங்கிக்கலாம். இப்ப இருக்கிற காலகட்டத்துல அப்படி கிடையாது. ஒரு நூறு எக்ஸ்போர்ட் ஆயிரம் எக்ஸ்போர்ட்டர் இருக்குன்னா அவருக்கு ஒரு ஆயிரம் சாய்ஸ் கிடைக்குது. இந்த டைம் நம்ம என்ன பண்ணுவோம், போட்டியில் நம்ம இருக்கணும்னா நம்ம பிரைஸ் குறைச்சிட்டே வருவோம். அப்பதான் நமக்கு ஒரு ஆர்டர் கிடைக்கும். எப்படியாச்சும் ஒரு ஆர்டர் வாங்கணும், எப்படியாச்சும் நம்மளும் ஒரு பிசினஸ் பண்ணணும்ட்டு பிரைஸ் தான் குறைக்க பார்ப்போம். விவரம் தெரியாத ஆளுனா அந்த ரேட்டு குறைச்சு குறைச்சு குறைச்சுதான் கொண்டு வருவாங்க. அப்படி ரேட்டு குறைக்கும் போது கடைசியில நம்ம எங்க போய் நிற்போம்னா சொல்ல முடியாது. ஆஹ் கத்தி பட கடைசி கிளைமேக்ஸ் மாதிரி அவர் நம்ம பாட்டு போட்டு டெடிகேட் பண்ணிட்டு பையர் போயிட்டே இருப்பாரு. யாருக்கு என்னதான் வாழ வைக்குதுன்ட்டு பையர் அப்படிதான் போவாங்க. கடைசியில் நம்ம தான் ஒண்ணுமே இல்லாம கூட்டிட்டு போக வேண்டிய சுச்சுவேஷன் தான் வரும்.
ஒரு நாள்ல யோசிச்சுட்டு ஒரு வாரம் படிச்சுட்டு ஒரு மாசத்திலேயே பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி ப்ராஃபிட் பாத்துரலாம் அப்படின்னு நினைச்சு மட்டும் எக்ஸ்போர்ட்குள்ள வந்துடாதீங்க. அப்புறம் ஒரு நாள் ஒரேடியா உங்ககிட்ட இருக்கிற பணத்தையும் நீங்க இழக்க நேரிடும்.